அரசி படிக்கிறேங்கிற பேரில் கையில் புக்கை வச்சுட்டு ஆப்போசிட்டில் குமரவேல் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக குமரவேல் அங்கே வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, படிச்சுட்டு இருக்கியா, நம்ம இன்னைக்கு சினிமாக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வீட்டில் தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை யாருக்கும் தெரியாமல் நம்ம போயிட்டு வந்துடலாம், அதுவும் சீக்கிரமே போயிட்டு வந்துடலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இங்கே அரசியோ பயந்துட்டு இல்லை இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவேல் வீட்டில் இருந்துட்டு சோனியா வெளியில் வராங்க. அதை பார்த்துட்டு அரசி பயந்துட்டு ஐயோ பின்னாடி பாருங்க பின்னாடி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே குமரவேல் பின்னாடி திரும்பி பார்க்கவும் அங்கே சோனியா தான் நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஓ சித்தி நீங்களா அப்படின்னு சொல்லவும், என்னது உங்களுக்கு எத்தனை டைம் சொல்லியிருக்கிறேன் இப்படி வீட்டு முன்னாடி நின்றுட்டு பேச வேண்டாம்னு சொல்லிட்டு, பேசுறதா இருந்தா எங்கேயாவது வெளியில் போய் பேச வேண்டியது தானே, அவங்க வீட்டில் வேற யாராவது பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன ஆகும், பெரிய பிரச்சனை ஆயிராதா, அப்புறம் நீங்கள் போட்ட திட்டமெல்லாம் வந்துட்டு எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமரவேல் இருந்துட்டு இல்லை சித்தி நான் உங்ககிட்ட வந்துட்டு அந்த சினிமாக்கு போடுற மேட்டரை பற்றி வந்துட்டு அரசிகிட்ட பேச சொன்னேன்ல அப்படிங்கவும், ஆமாம்ல நான் மறந்தே போயிட்டேன், சரி சரி நீங்கள் நிற்காத நீ உள்ளே போ நான் அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. இங்கே சுகன்யா பக்கத்தில் வரவும் அரசி பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன அரசி படிக்கிறியா அப்படின்னு சொல்லவும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் படிக்கிறதுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளே இடமே இல்லையா, இங்கே வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்க அப்படிங்கவும், இல்லை இங்கே காத்தோட்டமாக இருக்குதுன்னு சொல்லி தான் இப்படி வந்து உட்காந்துட்டு இருந்தேன். தெரியும் தெரியும் நீ வந்துட்டு குமரவேலை பார்க்கறதுக்காக தான் நீ வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே அரசி பார்த்தீங்கன்னா அப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே பாரு எனக்கு எல்லாமே தெரியும், நீயும் குமரவேலு வந்துட்டு பேசி பழகிறது எல்லாமே எனக்கு தெரியும், நீ பயப்படாத, நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அரசி பார்த்தீங்கன்னா பயந்துட்டே உட்காந்துட்டு இருக்கவும், ஏன் நம்பலையா நீயே அப்படின்னா நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே இளநீ குடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தீங்களே அப்போ நான் பார்த்தனே, அப்போவே வந்து நான் வீட்டில் சொல்லியிருந்திருக்கலாம் இருந்தேனே, நான் உங்கள் ரெண்டு பேர்த்து விஷயமா வந்துட்டு வீட்டில் இம்மி அளவு கூட வந்துட்டு மூச்சிட மாட்டேன், தாராளமாக நீ என்ன நம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரசி இருந்துட்டு இல்லை வீட்டில் தெரிஞ்ச பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லவும், நீ ஒன்றும் பயப்படாத, நான் வந்துட்டு கண்டிப்பாக உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன், நீ என்னை தாராளமாக நம்பலாம் அப்படின்னு சொல்லவும் அரசி இருந்துட்டு ஆ சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி குமரவேல் வந்துட்டு உன்னை படத்துக்கு கூப்பிட்டானே அப்படின்னு சொல்லவும், ஆ அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அவன் தான் சொன்னான், ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சினிமாக்கு போயிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லவும், இல்லை அத்தை நாங்கள் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு பேசிக்கவே ஆரம்பிச்சிருக்கோம், அதுவும் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக பேசிகிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே எப்படி படத்துக்கெல்லாம் போக முடியும், ஐயோ எனக்கு சினிமாக்கெல்லாம் போகிறக்கெல்லாம் பயமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லவும், ஏன் அரசி எப்படி சொல்கிற, குமார் என்ன வெளியாளா, அவன் வந்து உன்னோட மாமா பையன் தானே, அவனை எல்லாம் அதை நம்பி நீ தாராளமாக வெளியில் போகலாம், நான் சின்ன வயசுலேருந்தே குமாரை பார்க்குறேன், அவன் வந்துட்டு எந்த பொண்ணையும் வந்துட்டு ஏறெடுத்து பார்த்ததே கிடையாது, எனக்கு தெரிஞ்ச அவன் எந்த பொண்ணுக்கிட்டையும் வந்துட்டு பேசுனதே கிடையாது, ஆனால் முதல் முறையாக வந்துட்டு அவன் வந்துட்டு உன்னை பிடிச்சிருக்குதுன்னு சொல்கிறான், அவனோட அழகுக்கும் படிப்புக்கும் அவங்ககிட்ட கொட்டி கிடக்கிற பணத்துக்கும் வந்துட்டு பொண்ணுங்க நீ நான் சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு வரிசையில் வந்து நிற்பாங்க, ஆனால் என்ன பண்ணுறது அவனோட நேரம் ராஜி கதிரும் பண்ணின வேலையால் வந்துட்டு அவனுக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, பாவ குமார் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவன் வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டானாமே. அப்போ அரசி இருந்துட்டு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிட்டே சொல்கிறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு அப்போ அவன் கேட்டானல்ல நீ உடனே சரின்னு சொல்ல வேண்டியது தானே, என்னத்தை எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன எப்படின்னு கேட்குற, அவன் வந்துட்டு உனக்கு முறைப்பையன் தானே, முறையெல்லாம் சரிதான் அத்தை, ஆனால் இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் வந்துட்டு முப்பது வருஷம் பகை இருக்குதுல்ல, என்ன சொத்து பிரச்சனையில வந்த பகையா, இல்லை பணம் குடுக்கல் வாங்கல வந்த பிரச்சனையா, பிடிக்காத கல்யாணத்தால வந்த பகை தானே, அப்படி ஒரு கல்யாணத்துல வந்த பகை வந்துட்டு இனியொரு கல்யாணத்துல சரியான நல்லது தானே, இல்ல அத்தை அண்ணியும் அண்ணனும் வந்துட்டு கல்யாணம் பண்ணதுனால அந்த பகை வந்துட்டு இன்னும் பெருசாக தானே ஆச்சு, இங்கே பாரு அரசி நீ மட்டும் அந்த வீட்டுக்கு வாழ போயிட்டே அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த எல்லா பகையும் வந்துட்டு சரியாயிரும், இங்கே அரசி ஒன்றும் புரியாம அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அவங்க வந்துட்டு இழந்த கௌரவம் வந்துட்டு அவங்களுக்கு திரும்ப கிடைச்சிருமில்ல, இல்லத்த ரெண்டு வீட்டுக்காரங்களும் வந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. இங்கே பாரு அரசி, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், நீ மட்டும் குமார கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோயேன், அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டு உன்னை தங்கமாக பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு குடும்பமும் வந்துட்டு ஒன்று சேர்ந்துரும். அதுக்கப்புறம் ராஜியும் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருப்பா. அதை விட வந்துட்டு உங்கள் அம்மா வந்துட்டு அடிக்கடி போய் அவங்க அம்மாவை பார்த்துட்டு வருவாங்க அந்த வீட்டுக்கு போய். அதை கேட்டீங்க அரசி பார்த்தீங்கன்னா அப்படியே குழம்பி உட்காந்துட்டு இருக்கவும், இங்கே பாரு அரசி, இதில் வந்துட்டு நீ இவ்வளோ யோசிக்கிறக்கெல்லாம் வந்துட்டு ஒன்றுமே இல்லை. நீ வந்துட்டு குமார்கிட்ட பேசி பழகு, அவனை நல்லா புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவனை கல்யாணம் பண்ணிக்கோ. இப்படி இங்கே உட்காந்து நீ சைக்கிளையே பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் சொல்கிறத கேளு, நீ வந்துட்டு அவங்க கூட சினிமாக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சினிமாக்கு நானெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி பயப்படுறாங்க. ஏன் அப்படி சொல்கிற அப்படிங்கவும், இல்லத்த இந்த விஷயம் மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சது அப்படின்னா பெரிய பிரச்சனையாயிரும். அப்போ நீ வீட்டுக்கு தான் பயப்படுற, அப்போ உனக்கு போக விருப்பம் இருக்குது அப்படி தானே? இங்கே சுகன்யா இப்படி ஏற்றி விடவும் இங்கே அரசி பார்த்தீங்கன்னா, ஐயோ நீங்கள் தேவையில்லாமல் என்னை குழப்பாதீங்க அப்படிங்கிறாங்க. இதில் உனக்கு என்ன குழப்பம் அரசி அப்படிங்கவும், இல்லை ஏற்கனவே வந்துட்டு நான் காலேஜ்லேருந்து லேட்டாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன வையறாக. உன்னையார் வந்துட்டு ஈவினிங் ஷோக்கு போக சொன்னது, மத்தியானம் ஷோக்கு போ. இல்லை இல்லை வேணாம் வேணாம், நான் தனியெல்லாம் அப்படிலாம் எங்கேயும் போக மாட்டேன். அப்போ சுகன்யா இருந்துட்டு, ஓ அதுதான் உனக்கு பிரச்சனையா, சரி நான் வேணா உன் கூட வரட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் நானும் கூட வரேன், நம்ம மூணு பேரும் சினிமாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லத்த அதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் சரியாக தான் வரும், நான் சொன்னால் கேளு அப்படிங்கவும், இல்லத்த ப்ளீஸ் அத்தை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அரசி, குமரவேல் முகத்துக்காகவாது நீ தயவு செஞ்சு வாயேன், நான் வந்துட்டு உன் கூடயே தான் இருப்பேன். இல்லத்த ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லவும், என்னோட மருமகனையே நான் வந்துட்டு உன்னை ஏதாவது பிரச்சனை மாட்டி விடுவேனா என்ன, நீ ரெண்டு ரெண்டு குடும்பத்துக்காகவே யோசி, நீ படத்துக்கு வா, அத்தை சொன்னால் சரியாக தான் இருக்கும், நான் சொல்கிறத கேள அப்படிங்கிறாங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்கவும், இங்கே பாரு யோசிக்கிறக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, சரின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சுகன்யா பார்த்தீங்கன்னா அரசி போட்டு உலுக்கி எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அரசி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு, ஆ சரிங்க அத்தை நீங்கள் வரைகன்னு சொன்னாங்காட்டி தான் நானும் வந்துட்டு ஓகே சொல்கிறேன். இங்கே சோனியா சந்தோஷப்பட்டுட்டு, ஆ எனக்கு இது போதும் அரசி, இனி பாரு நம்ம ரெண்டு குடும்பமும் வந்துட்டு கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துரும், அதுவும் உன்னால் வந்துட்டு ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சு பேசிகிட்டு இருக்கவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மீனாங்க வெளியில் வராங்க. இங்கே மீனாவை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அரசி இருந்துட்டு, என்ன அண்ணே செடிக்கு வந்துட்டு தண்ணி ஊற்ற வந்தீங்களா, அதான் கையில் பக்கெட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அத்தையும் மருமகளும் வந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு உடனே சுகன்யாவை திரும்பி பார்க்குறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, அது ஒன்றும் இல்லை சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம். ஓ அப்படியா, சரி பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட பற்றி ஒரு மாதிரி சந்தேகமாகவே பார்த்துட்டு அங்கிறது போகிறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, சரி அரசி நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்துட்டு நிற்கவும் மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே அரசியை சந்தேகமாக பார்க்குறாங்க. ஏதோ தப்பாக இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே கிரவுண்டில் கதிரோ ராஜி பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ்க்காக வந்திருக்காங்க. அப்புறம் கதிர் வந்துட்டு, என்ன வழக்கம் போல் நீ வந்து ஸ்பீடாகவே ஓடலையே என்னாச்சு அப்படின்னு சொல்லவும், இல்லை கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நைட்டு நீ சரியாக தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ ஏன் வந்துட்டு நைட்டு ரூமில் தூங்குறதுக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மாமா வந்துட்டு மொட்டை மாடியில் தூங்கலான்னு சொன்னார். அதை கேட்ட ராஜி, அவருக்கு தான் வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு மறுபடியும் வந்து மொட்டை பையன் மாதிரி வந்து மொட்டை மாடியில் வந்து தூங்குறாரு? இல்லை முன்னாடி நாங்கள்லாம் வந்துட்டு ஒன்றா நாலு பேர் சேர்ந்து மொட்டை மாடியில் தூங்குவோம்ல, ஜாலியாக கதை பேசிட்டு சந்தோஷமா இருப்போம்ல, அதையெல்லாம் வந்துட்டு அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறாராமா. அப்புறம் ராஜி இருந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, போய் அவர் குடும்பத்தை பார்க்க வேண்டியதுதானே, இன்னும் என்ன சின்ன பையன் மாதிரி அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு, ஆமா நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கடுப்பாகிற அப்படின்னு சொல்லவும், என்னது நானா கடுப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. ஏதோ வந்துட்டு அவர் மேலே உள்ள அக்கறையில தான் நான் சொன்னேன், சரி இப்போ நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ சரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ராஜி பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கவும் தெரியாம ஒரு இடத்துல கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு கதிர் பதறிட்டு வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லவும், ஒன்றும் இல்லை லைட்டாக தான் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே போய் தண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்டு இருந்தா குடி அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை லைட்டாக தான், சரி எங்கே அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லி முட்டியில தான் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு நம்ம வேணா பக்கத்தில் எங்கேயாவது வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாரு இப்போ எனக்கு ஓகேவா தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாக தான் சொல்கிறியா, நீ எனக்காக சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் நிஜமாக தான் சொல்கிறேன், நீ எதுக்கு இப்படி தேவையில்லாம இப்படி பதட்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வந்து இப்படி கீழே விழுந்திருக்க, இதை பார்த்துட்டு இப்படி பதட்டமாகாமல் எப்படி என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி சரி ப்ராக்டிஸ் எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு வேண்டாம், நீ வா வந்து கொஞ்ச நேரம் உட்காரு அப்படிங்கிறாரு. சரி உனக்கு பின்னி வலிக்குதா அப்படின்னு சொல்லவும், இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு நான் வேணா ஒரு டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி, டீ எல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லவும், பரவாயில்ல நீ இரு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிறது போறாரு. அதுக்கப்புறம் கதிர் பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வந்து கொடுக்கவும் இங்கே ராஜி குடிச்சிட்டு கதிரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்துட்டு மறுபடியும் நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நல்லா தான் இருக்க அப்படிங்கிறாங்க. சரி சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ எதுக்கு சாரி கேட்குற அப்படிங்கவும், நீ வந்து நைட்டு வந்துட்டு தூங்கலைன்னு சொன்ன, டயர்டாக இருக்குன்னு வேற சொன்ன, அதை நான் தான் புரிஞ்சிருந்துருக்கணும், அதை விட்டுட்டு நான் வந்துட்டு உன்னை ஃபோர்ஸ் பண்ணி ஓட வச்சுட்டேன். இல்லை இல்லை நீ ஃபோர்ஸ் எல்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை, எனக்கு வந்துட்டு முடியலைன்னு சொன்னால் நானே சொல்லியிருந்திருப்பேன். அது மட்டும் இல்லை இப்போ நான் வந்து ஓகேவா தான் இருக்கேன், அங்கே ஏதோ கல் ஒன்று இருக்குது, அதை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன், அதனால தான் கீழே விழுந்துட்டேன். இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சாரி ராஜி சாரி ராஜின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ நீ எத்தனை டைம் தான் வந்து சாரி சொல்லிட்டே இருப்ப, பரவாயில்ல விடு அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் டீ குடிச்சிட்டு நான் மறுபடியும் ஓடுறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு நீ ஓட வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்போ ராஜி இருந்துட்டு ஆ சரி ஓகே அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு நான் கூட ஒரு விஷயம் கேட்கவா அப்படிங்கவும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் வந்துட்டு உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா, ஏன் அப்படி கேட்குற அப்படிங்கவும், இல்லை டெய்லி காலையில் வந்துட்டு உன்னை நேரத்தில் எழுப்பி இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து ஓடு ஓடுன்னு சொல்லி ப்ராக்டிஸ் கொடுக்குறேன், அதனால தான் கேட்குறேன், நான் வந்துட்டு உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறேனா, இதெல்லாம் வந்துட்டு உனக்கு ஓகேவா, இல்லை நான் வந்துட்டு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா நீ? இங்கே பாரு எனக்கு வந்துட்டு ஓகே தான், நான் வந்துட்டு பிடிச்சி போய் தான் வந்து டெய்லி வந்து கிரவுண்டில் வந்து ஓடிட்டு இருக்கேன், ஒருவேளை நான் பண்ணுறது உனக்கு கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீ சொல்லிடு, நான் வந்து உடனே அதை நிறுத்திக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் ராஜி இருந்துட்டு இல்லை இல்லை நான் தான் வந்துட்டு உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறேன், டெய்லி எனக்காக வந்துட்டு நேரத்தில் எந்திரிச்சு கிரவுண்டுக்கு வர, அதுக்கப்புறம் இல்லாமல் தேவையில்லாமல் சென்னைக்கெல்லாம் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் அலைஞ்ச, அது மட்டும் இல்லாமல் நான் வீட்டில் கூட உன்னை சண்டை போட வைக்கிறேன். அதை கேட்ட கதிர் இருந்துட்டு சிரிச்சுட்டு ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறாரு. எனக்காக நீயே வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படும் போது நான் வந்துட்டு கொஞ்சம் கூட கஷ்டப்பட மாட்டேனா, எனக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்துட்டு சந்தோஷமாக தான் ப்ராக்டிஸ்க்கு வரேன், நான் வந்துட்டு ஒரு நாளில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற டைம் எது அப்படின்னா இந்த ப்ராக்டிஸ்க்கு வர டைம் மட்டும்தான். அதை கேட்ட கதிர் இருந்துட்டு ஓ அப்போ நீ வந்துட்டு மற்ற நேரமெல்லாம் சந்தோஷமாவே இல்லையா? இல்லை இல்லை அப்பவும் சந்தோஷமாக தான் இருக்க, இருந்தாலும் ப்ராக்டிஸ் டைமில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல வந்தேன். அதை கேட்ட கதிர், ஓ அப்படின்னா ஓகே, நான் கூட வந்துட்டு உன்னை கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுட்டேன், பரவாயில்ல உனக்கும் ஓகேனா எனக்கு ஓகே தான் அப்படிங்கிறாரு. சரி இதுக்கு மேலே நீ எதுவும் ஓட வேண்டாம், ஆனால் இன்னைக்கு கொஞ்ச நேரம் நம்ம இருக்கலாமா இல்லை போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இருக்கிறதா இருந்தால் இருக்கலாம், இல்லைன்னா போகிறதா இருந்தால் போகலாம் அப்படிங்கிறாங்க ராஜி. அப்போ கதிர் இருந்துட்டு சரி ஓகேவா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பார்த்தீங்கன்னா கைத்தாங்களா கூட்டிகிட்டு வராரு. கிச்சனில் கோமதி, மீனா, ராஜி மூணு பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அரசி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் கோமதியை தோசை ஊற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னடி இன்னொரு தோசை போடவா அப்படின்னு சொல்லவும் இல்லைம்மா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்ற நேரத்துக்கு வராமல் எல்லாரும் சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் வந்துட்டு பறந்து பறந்து நின்று சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியது. ஆமாம் சாப்பிட்ற நேரத்துக்கு எங்கடி போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இல்லைம்மா அசைன்மெண்ட் எழுதிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் நிஜமா நீ அசைன்மெண்ட் எழுதிட்டு இருந்தே இல்லை ஃபோனை பார்த்துட்டு இருந்தியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நிஜமா வந்துட்டு அசைன்மெண்ட் தாம்மா எழுதிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஏதோ சவுண்டு கேட்குது. அதை பார்த்துட்டு கோமதி, ஆ ஏதோ பாரு மெசேஜ் ஆரம்பிச்சிட்டியல்ல, யாரடி வந்துட்டு உனக்கு அப்படி மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கிறது? இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்லவும், ஏய் நீ முதல்ல ஃபோனை காட்டுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ அப்படின்னு சொல்லவும், ஏய் நான் ஃபோனை காட்டுடி அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதை பார்த்துட்டு ராஜி மீனாவும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்துட்டு சரிம்மா இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்துட்டு யாரடி இது குமுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃப்ரெண்டுமா அப்படின்னு சொல்லவும், ஃப்ரெண்டுன்னா இந்த மாதிரி ஒரு பேரை வந்துட்டு நான் கேள்விப்பட்டதே இல்லையே, இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறதா வந்து நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. இல்லைம்மா நான் உனக்கு சொல்லியிருக்கேன், நீ தான் மறந்துருப்ப. இவங்கள்ட்ட பேசிட்டுக்குள்ளேயே மறுபடியும் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப எஸ்எம்எஸ் வருது. அதை பார்த்துட்டு கோமதி என்னடி இது திரும்ப திரும்ப அனுப்பிச்சிட்டே இருக்கிறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி அப்படி என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா அப்படி திரு திருன்னு முழிக்கவும் அப்போ மீனா இருந்துட்டு என்னத்த இது இப்படி இல்லாமல் வந்துட்டு அவகிட்ட கேட்டுட்டு இருப்பீங்க, இங்கே பாரு மீனா அப்படிலாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. இங்கே அரசி இருந்துட்டு அது ஒன்றும் இல்லைம்மா, அவள் வந்துட்டு அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் கேட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பா. ஏம்மா உனக்கு வந்துட்டு என் மேலே நம்பிக்கையே இல்லையா, என்னம்மா வந்துட்டு என்ன தப்பு பண்ணுற மாதிரியே பார்க்குற, நான் ஃபோனை அன்லாக் பண்ணி கொடுக்குறேன், நீ அவள் அனுப்பின எல்லா எஸ்எம்எஸ்ஸையும் உட்காந்து பாரு, அது மட்டும் இல்லாமல் மற்ற எஸ்எம்எஸ்ஸையும் சேர்த்தே நீ பாரு, அப்போவாது வந்துட்டு என் மேலே உனக்கு சந்தேகம் தீருதா இல்லையான்னு பார்க்கலாம். அரசி இப்படி சொல்லவும் கோமதி பார்த்தீங்கன்னா சரி சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை திருப்பி கொடுத்துட்றாங்க. சரி சரி ஃபோனை ஓரமாக வச்சுட்டு தோசையை சாப்பிடு அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கமயில் பார்த்தீங்கன்னா அங்கே ரெடி ஆகிட்டு அங்கே வராங்க. அப்போ மீனா இருந்துட்டு என்னாச்சுக்கா ஏன் வந்துட்டு ஒரு மாதிரி நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், அது ஒன்றும் இல்லை மீனா, பாதமெல்லாம் ரொம்பவே வலிக்குது. ஏக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லவும் தெரியல அப்படிங்கிறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு என்னாச்சுக்கா ஏன் பஸ்ஸில் வந்துட்டு எங்கே ரொம்ப தூரம் நின்றுட்டே போகிறீங்களா? இங்கே மயில் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே ஆ நான் காலையில் போனதுலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்றுக்கிட்டே தானே வேலை பார்க்குறேன். அப்புறம் ராஜி இருந்துட்டு எனக்கா யோசிக்கிறீங்க, உங்களுக்கு உடம்பு முடியலன்னா ஒரு நாள் லீவ் போட வேண்டியது தானே? இல்லை ராஜி இப்போ தான் நான் வந்துட்டு வேலைக்கு சேர்ந்தேன், அதனால் லீவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரிக்கா நான் சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும், ஐயோ சாப்பாடு தான் எனக்கு அங்கேயே கொடுக்குறாங்களே, நீ வேற எதுக்கு தேவையில்லாமல் எடுத்து வைக்கிற? அப்போ கோமதி இருந்துட்டு ஏ நீ வந்துட்டு அவங்க கொடுக்குற சாப்பாட்டையெல்லாம் உனக்கு சாப்பிட வேண்டாம், தேவையில்லாம உடம்பு தான் கெட்டு போயிடும், நீ பேசாமல் வீட்டில் இருக்கிறதே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கொடு அப்படிங்கிறாங்க. இங்கே மயிலும் இருந்துட்டு சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. சரி அத்தை எனக்கு நேரம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகிறாங்க. அப்போ கோமதி மீனாவை பார்த்து நீ என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லத்த நான் வந்து நேரம் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அங்கே போயிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி அவங்கள வந்து நான் கேட்டேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா தயங்காமல் வந்து என்கிட்ட கேட்க சொல்லு. சரி அத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போகிறாங்க. இங்கே ராஜீவ் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இங்கே அரசிக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் மெசேஜ் வரவும் இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே அரசியோ ஃபோனை பார்த்துட்டு ஐயோ நேரம் கட்ட நேரத்தில் இப்படி அனுப்பிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வெளியே செந்தில் கதிர் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. கதிர் பார்த்தீங்கன்னா சைக்கிளெல்லாம் தொடச்சிட்டு இருக்கவும் அவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பழனி உட்காந்துட்டு ஆப்போசிட்லேயே பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு கதிர், என்ன மாம்சு அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க? அப்போ செந்தில் வந்துட்டு என்ன மாம்சு அத்தை வந்துட்டு தரிசனம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே எட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏப்பா மாப்பிள்ளைகளா கொஞ்ச நேரம் தயவு செஞ்சு அமைதியாக தான் இருங்களேண்டா. பழனி இப்படி சொல்லவும் கதிர் வந்துட்டு, ஏமாம்மா நாங்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் பதிலுக்கு வந்துட்டு பத்து சொல்லுவீங்களே, இப்போ என்ன புதுசாக வந்துட்டு எங்களை அமைதியாக இருக்க சொல்கிறீங்க? நீங்கள் ஏன் மாமா வந்துட்டு முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லவும், ஐயோ சாமிகளா நான் வந்துட்டு முன்ன மாதிரி தான் இருக்கேன், என்கிட்ட எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ கதிர் வந்துட்டு, இல்லை மாமா நீங்கள் வந்துட்டு முன்ன மாதிரியே இல்லை, எதையோ போட்டு வந்துட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்போ செந்தில் வந்துட்டு, ஏன் மாமா அத்தைக்கும் உங்களுக்கு ஏதாவது சண்டையா? ஒருவேளை அவங்க ஏதாவது உங்ககிட்ட கோச்சுக்கிட்டு போய் தான் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்களோ? இங்கே பழனி பார்த்தீங்கன்னா ஐயோ நான் எப்படிடா அது என் வாயடா ஆமான்னு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு ரொம்ப க கவலைப்பட்டு நின்றுட்டு இருக்காரு. என்ன மாமா சொன்னதா கேட்டேன் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா சாச்சா, சரி சரி நீங்கள் வேற ஏதாவது பற்றி பேசுங்கடா அப்படிங்கிறாரு. அப்போ செந்தில் வந்துட்டு, நான் வந்துட்டு நேற்றுலேருந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லணுன்ட்டே இருந்தேன் அப்படிங்கவும் அப்போ கதிர் வந்துட்டு என்னென்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நேற்று நான் மீனாங்க அப்பாவை வந்துட்டு பார்க்க போனேன், அப்போ அவர் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் வேலையை பற்றி எனக்கு சொன்னார். நம்ம ஊர்லேயே வந்துட்டு ஒரு நல்ல போஸ்டிங் கால் எடுக்கிறாங்களாமா, நீங்கள் ஏன் மாப்பிள்ள அந்த வேலைக்கு சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாரு. அப்போ கதிர் வந்துட்டு, நானும் அதையே தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் ஏன் மாப்பிள்ள அதில் சேரக்கூடாது? இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா, இல்லை முழு கதையை முதல்ல கேள்றா. அதுக்கப்புறம் செந்தில் பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேலைக்கு சேரணும்னா வந்துட்டு பத்து லட்சம் பணம் கட்டணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அவர் வந்துட்டு இப்படி ஒரு வழி இருக்குதுன்னு சொல்லி நம்மளுக்கு காட்டுறாரு. அந்த வழியில நமக்கு நடக்க வேண்டியது வந்து நம்மளோட பொறுப்பு. இதில் பியூட்டி என்ன தெரியுமா, உங்கள் அப்பா கிட்ட தான் வந்துட்டு நிறைய பணம் இருக்குதுல்ல, அதை வாங்கி கொடுத்து ப வேலையில் சேர வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாரு. அதை கிட்ட இங்கே கதிரோ ஷாக் ஆகவும் இங்கே பழனி இருந்துட்டு, ம் ம் உங்கள் அப்பா முதல்ல அந்த பணத்தை கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு. அப்போ கதிர் இருந்துட்டு, அண்ணா நீ உண்மையை சொல்லு, வந்துட்டு உனக்கு ஆசையாக இருக்குதா? ஆமாண்டா எனக்கும் வந்துட்டு அந்த வேலையில சேரணும் ஆசையாக தான்டா இருக்குது. நாம அந்த வேலைக்காக கொடுக்குற அந்த பத்து லட்சத்தை வந்து நம்ம ரெண்டு வருஷத்துல சம்பாரிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சம்பாதிக்கிறது ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு தான். என்ன ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னா கூட வந்துட்டு எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் பத்து லட்சத்துக்குலாம் வந்துட்டு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு. செந்தில் இப்படி சொல்லிட்டு இருக்கவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் அங்கே வராரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் இங்கே நிற்கிறத பார்த்துட்டு உடனே பழனி பார்த்துட்டு, ஏண்டா அப்போ நைட்டு வந்து நீ உங்கள் அண்ணா வீட்டுக்கு அங்கே போகல அப்படி தானே? அதை கேட்ட பழனி, ஐயோ மச்சானுக்கு தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரியே பயந்துட்டு நிற்கிறாரு. அப்போ பாண்டியன் வந்துட்டு, இங்கே பாருங்கடா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. இங்கே பழனியும் ஆ இவர் பண்ண விட்டுட்டாலு அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாரு. சொல்லிட்டு பாண்டியன் அங்கிறது போகவும் கதிர் இருந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாரு. என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லவும், இல்லை அண்ணனுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதாம்மா. கதிர் இப்படி திடீர்னு இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இங்கே பழனிக்கும் செந்திலுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. ஐயோ இவன் என்ன திடீர்னு அப்பாட்ட சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியன் இருந்துட்டு, இவனுக்கு யாரா வந்துட்டு கவர்மெண்ட் வேலை கொடுக்குற காத்துட்டு இருக்காங்க. அப்போ கதிர் இருந்துட்டு, ஆ கவர்மெண்ட் வேலை வந்துட்டு கவர்மெண்ட் தான் கொடுக்கும். இங்கே பாண்டியன் கோவப்பட்டுட்டு, இல்லை அது வந்துட்டு எனக்கு தெரியாதா, ஏண்டா ஏதோ மூணாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா சட்டையெல்லாம் போட்டுட்டு போய் பரீட்சை எழுதுனானே, அதில் ஒன்றும் வேலை கிடைக்கலையாக்கு? அப்போ செந்தில் வந்துட்டு அது மூவாயிரமெல்லாம் இல்லை, வெறும் ஆயிரத்தி எட்நூறு அப்படின்னு சொல்ல வரவும் அப்போ கதிர் வந்துட்டு அண்ணா சட்ட கதையெல்லாம் நீ விடுண்ணே. அதுக்கப்புறம் பாண்டியனை பார்த்துட்டு இது வந்துட்டு அந்த வேலை இல்லை, வேற வேலை, குன்னக்குடியிலேயே வந்துட்டு போஸ்டிங்காமா, ஆனால் அந்த வேலைக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணுமாமா. கதிர் இப்படி சொல்லவும் பாண்டியன் வந்துட்டு ஆ எம்புட்டாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பாண்டியன் இப்படி கேட்கவும் இங்கே செந்தில், கதிர், பழனி மூணு பேர் பார்த்தீங்கன்னா இங்கே மீனாவோட அப்பா சொன்ன விஷயத்தையெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. ஐயோ இவர்கிட்ட மட்டும் பத்து லட்சம்னு சொன்னால் என்ன நினைப்பாரோன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு இல்லை எங்கள் கிட்ட தான்டா கேட்குற, எம்பிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே செந்திலோ ஐயோ இதை சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு போய் நின்றுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி.